அதுல அக்ரஹாரத்துக்கு ஆதரவா நீ செயல்பட்டு இருக்க. ரெண்டு குதிரைகளை சவாரி பண்ற, இஸ்லாம் குதிரையிலையும் சவாரி பண்ற, இங்கிட்ட இந்து இந்துத்துவா குதிரையிலையும் சவாரி பண்ற. பாஜகவுக்கு வேலையே தானே. இதை பண்ணி கடைசியில ஆரியத்துவம் ஆறது பிராமணிய தலைமையில, வடநாட்டு தலைமையில, அதானி அம்பானி தலைமையில, ஆரிய வைசியா ஆரிய பிராமணா தலைமையில இந்திய அரசு பூரா வந்துடணும். தமிழ்நாட்டு மாநில ஆட்சிகள் கூட வந்துடணும். அதுல வந்து ஒரு மத ஒழிப்புங்கிற மாதிரி வரக்கூடாது இல்ல. இப்ப ஸ்டாலின் போன்றவர்கள், ஈவேரா போன்றவர்கள் இந்து மத ஒழிப்புல தான் இருந்தாங்க. நம்முடைய தமிழ் மொழியும் தமிழனும் தமிழச்சியும் தீண்டாதவர்களங்க ஆரிய ஆன்மீகத்துல. நம்ம ஊர் கோயில்ல நம்ம கோயில்ல வழக்கம் போல அந்த பிரச்சனை இல்லாம அதை அவங்கவுங்க வழிபாடு அவங்க செஞ்சுட்டு போடணும். அது வந்து ஒன்றை ஒன்று மறுக்கிறதோ மறிக்கிறதோ கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி மத மோதல்கள் உருவாவதற்குரிய சூழல்கள் எழுந்துள்ளன. இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலவரம் குறித்து தெய்வத்தமிழ் பேரவையுடைய ஒருங்கிணைப்பாளரும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவருமான ஐயா பெ. மணியரசன் அவரோடு நாம் இன்றைக்கு உரையாட உள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்
ஐயா. இந்த திருப்பரங்குன்றத்துல வந்து கடந்த மாதம் டிசம்பர் மாதத்துல வந்து ராஜபாளையத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இஸ்லாமியர் ஆடு மா பலி கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாரு. அதை அவங்க இருக்கக்கூடிய காவலர்கள் தடை பண்ணி அதை ஒட்டி பல்வேறு பிரச்சனை ஆகி சிக்கந்தர் மலை என்று ஒரு தரப்பாரும், அதாவது இஸ்லாமிய தரப்பினரும், இல்லை இது கந்தன் மலை என்றும், இப்ப நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா பிஜேபி பெரிய அளவுல இந்து முன்னணி பெரிய அளவுல ஆட்களை திரட்டி ஒரு போராட்டம் வந்திருக்கு. ஏறக்குறைய இது ஒரு மத மோதல் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
திருப்பரங்குன்றம் மலை என்பது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய மலை. அதுல வந்து நீண்ட நெடுங்காலமாக முருகன் கோயில் இருக்கிறது. படை வீடுகளில், அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு அது திருப்பரங்குன்றம். அதுபோல அதற்கு கிட்டத்தட்ட அதுக்கு முன்பிருந்து இருந்தார்களாம் சமண படுக்கைகளும் சமண கல்வெட்டுகளும் இருக்கிறது அங்க. அது எது முந்தின்னு சொல்ல முடியாது, அது ரெண்டும் தொன்மையானது வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சிக்கந்தர் தர்கா என்பது இருக்கிறது. சிக்கந்தர் என்பவர் ஒரு சுல்தானிய அரசனுடைய கடைசி அரசர், மதுரை ஆண்டதுல. அவங்கெல்லாம் ஆப்கான் பகுதியாக அந்த பகுதியிலேருந்து வந்தவங்க, படையெடுத்து வந்து இந்தியா பிடிச்சவங்க. வந்து நம்ம கோளாறுனால வந்த கோளாறு தான் அதெல்லாம். பாண்டியர்களில் சுந்தரபாண்டியனுக்கும் அவன் சகோதரர்களுக்கும் சண்டை, யாருக்கு ப பட்டம் சுட்டுறதுங்கிற சண்டையில வந்து அலாவுதீன் கில்ஜி கிட்ட உதவி படை கேட்குறான் அந்த ஆள் சுந்தரபாண்டியன். அவர் வந்து மாலிக் காஃபூர் தலைமையில படையை அனுப்புறாரு. அவன் அடித்த கொள்ளை சூறையாடல் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. திரும்ப திரும்ப வந்து கோயில் அடிக்கிறது, அது சிதம்பரத்தை சிதம்பரம் கோயில், மதுரை கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், அதெல்லாம் சூறாவளியை அடித்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதன் பிறகு அந்த சுல்தானிய ஆட்சி மதுரையில் நிலைச்சது, மற்ற இடங்களுக்கு அது பரவியது. அதான் வரலாறு. இப்போ இது எப்போனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கம், பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்துலேருந்து இது இருக்கு. அந்த சமயத்தில் கடைசி மன்னன் இந்த சிக்கந்தர் என்ற முஸ்லீம் மன்னன். ஏன்னா இப்போ வந்து கம்பண்ணன்னு அங்கேருந்து ஆந்திரா பகுதியில் முஸ்லீம் படையெடுப்பை தடுக்கிறதுக்கு உருவான ஹரிஹரர் புக்கர் உருவாக்கிய அந்த விஜயநகர ஆட்சியில இருந்து அதனுடைய வாரிசு கம்பன் என்போம் அந்த காலத்துல வந்து மதுரையை மீட்பதற்கு அல்லது முஸ்லீம்கிட்ட இருந்து மீட்பதற்கு அவன் படையெடுப்பு வந்து அதுல போர் நடந்து சிக்கந்தர் அந்த அந்த திருப்பரங்குன்றம் மலையில அங்க வந்து இந்த சிக்கந்தர் மன்னன் தோத்துட்டாரு, உயிரிழந்துட்டாரு, கொல்லப்பட்டுட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதனால அவர் அங்க புதைச்சிருக்காங்க அவருக்கு. அதை வந்து ஒரு கோயில் வழிபாடாக, தர்கா வழிபாடாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலம் அது வந்து அவங்கவுங்க பிரச்சனை இல்லாமல் அமைதியாக தான் போயிட்டு இருக்கு. இப்பொழுது வந்து பிரச்சனை வர்றது என்பது வருத்தம் அளிக்கிறது. வழக்கம் போல அந்த பிரச்சனை இல்லாமல் அதை அவங்கவுங்க வழிபாடு அவங்க செஞ்சுட்டு போடணும். அது வந்து ஒன்றை ஒன்று மறுக்கிறதோ மறிக்கிறதோ கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து, தமிழ் தேசிய பேர் இயக்கத்தினுடைய கருத்து அதுதான். அதுல வந்து இப்போ மத தீவிரவாதத்தை ரெண்டு பக்கம் உருவாக்குறாங்க. இப்போ இந்து முன்னணி, பாஜக, விஸ்வ இந்து பரிஷத்து, இதெல்லாம் இந்துத்துவ தீவிரவாதத்தை உருவாக்கக்கூடிய ஆரியத்துவ தலைமை கட்சிகள். இதெல்லாம் வடநாட்டு தலைமை கட்சிகள். அதுக்கு உட்பட்டு இங்கே வந்து தளபதிகள் இருப்பாங்க, நம்ம ஊர் தளபதிகள் இருப்பாங்க. அதுபோல முஸ்லீம் தீவிரவாதமும் வந்துகிட்டு இருக்கு. அது வந்து பல்வேறு பேர்களில் வந்து உலகத்தையே ஒரே முஸ்லீம் ஆட்சியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் தீவிரவாதம் இருக்கு. இந்து மத தீவிரவாதம், ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த வகையரா, இந்த முஸ்லீம் தீவிரவாதம், அது மாதிரி பல்வேறு பிரிவுகள் இருக்கு. இப்போ அந்த இது இருக்கு, தவ்ஹீத் ஜமாத்துன்னு அவங்கெல்லாம் இந்த தர்காவெல்லாம் இடிக்கணுங்கிற ஆளுங்க அவங்கெல்லாம், பள்ளிவாசல் தவிர வேற இருக்கக்கூடாது. அதுபோல இந்து கோயில்களையும் இடிக்கணும்னு சொல்ற ஆட்கள் தவ்ஹீத் ஜமாத்தெல்லாம் ஓப்பனாக பேசுவாங்க. மூட நம்பிக்கை அதை அதை தானே அதை தானே இந்து கோயிலெல்லாம் இடிக்கணும், கட்டடக்கலை அதெல்லாமே சிலைகள் எல்லாமே இடிக்கணும்னு சொல்ற ஆட்கள். அதுபோல் இப்போ இந்த உலக அளவில் இஸ்லாமிய அரசை உண்டாக்கணுங்கிறவங்க இப்போ சில அந்த நாடுகளில் மத்திய கிழக்குல சில இதுகளை நாடுகளை பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்க வந்து இங்கே அங்கங்கே ஊடுருவிக்கிட்டு இங்கே வந்து இஸ்லாமிய அரசு உருவாக்கணும்னு வந்துட்டு இருக்கு. ஒரு மத தீவிரவாதம் வந்துட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் இருக்குது. அந்த தீவிரவாதத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் ரெண்டு பக்கமும் உள்ள மதத்தை நீங்கள் பின்பற்றுங்க. இந்த மதமாக பின்பற்று, உனக்கு ஒரு உரிமை இருக்குது. நீங்கள் இஸ்லாம் மதம் பின்பற்று. மத தீவிரவாதம் இதுதான் கோல் வச்சணும், இதுதான் இருக்கணும் அப்படிங்கிற நிலையில இரண்டு தரப்பும் போகக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
ஐயா, இப்ப ஏறக்குறைய இப்ப அயோத்தி இடிப்பு நடந்த விட்டு ஏறக்குறைய தமிழ்நாட்டில் வந்து ஒரு அயோத்தியை உருவாக்குவதற்கு வந்து பாசக முயலுது அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு இதை பத்தி என்ன கருத்து?
ஆமா, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா அதை செய்வாங்கல்ல, அவங்களுக்கு அதுதானே வேலை, பிழைப்பே அதுதானே, பாஜகவுக்கு வேலையே அதுதானே. இதை பண்ணி கடைசியில் ஆரியத்துவம் ஆறது பிராமணிய தலைமையில, வடநாட்டு தலைமையில, அதானி அம்பானி தலைமையில, ஆரிய வைசியா ஆரிய பிராமணா தலைமையில இந்திய அரசு பூரா வந்துடணும், தமிழ்நாட்டு மாநில ஆட்சிகள் கூட வந்துடணும், அந்த சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அப்ப இதுக்கு மாறா இவங்க என்ன பண்றாங்கன்னா, உலகத்தையே நான் இஸ்லாம் மதமா மாத்துறேங்கிற அந்த ஒரு பகுதியில், ஏன்னா அவங்களுக்கு பல நாடுகள் இருக்கு. இந்து மதம்னா இந்தியாவை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அரசு அமைக்கிறங்கிற அளவுக்கு சொல்றதுக்கு வழி வாய்ப்பே கிடையாது. இஸ்லாம் பல நாடுகள் இருக்கு, பல அரசுகள் இருக்கு. அவர்கள் வந்து அந்த துணிச்சல்ல அவங்க செய்யறாங்க. அப்ப என்னன்னா பாஜகவுக்கு வழி திறந்து விடுறது மாதிரி இருக்கு. இஸ்லாமிய தீவிரவாதம் நீங்க பேச பேச அல்லது செயல்பட பாஜக வந்து நம்ம தான் நாங்க தான் வரணும், இவங்கெல்லாம் வந்து இஸ்லாத்தை இந்து மதத்துல இருந்துகிட்டே இந்து மதத்தை அழிக்கிறவங்க அப்படின்னு மற்றவங்களையெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு இடம் கொடுக்காம நம்ம நடுநிலையாக நடந்துக்கணும் என்பதுதான் என்னுடையது. மத தீவிரவாதத்தை வந்து இப்ப இந்து மதத்துல உள்ள தீவிரவாதத்தை இந்து மதத்துல உள்ளவர்கள் கண்டிக்கணும் கூடுதலா. இஸ்லாமிய தீவிரவாதத்தை இஸ்லாம் மதத்துல இஸ்லாமியத்தை வச்சு அரசியல் பண்றவங்க கூடுதலா கண்டிக்கணும், அந்த பொறுப்பெடுத்துக்கணும். ஏதோ இந்து மதத்துல மட்டும்தான் தீவிரவாதம் இருக்கு, இஸ்லாம்ல இல்லைன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது உலகத்தில் நடக்கிறத கொடு கொடுமையா இருக்கு. உலக நாடுகள் நடக்கிற பாத்தீங்கன்னா இஸ்லாத்துக்குள்ளே நடக்கிற கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம், அடுத்தவங்க பண்ற போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. எனவே அதையெல்லாம் வந்து அந்த நிலையில தான் ரெண்டு பக்கமும் அதை அணுகணும்.
ஐயா, நேற்று இப்ப இந்த இந்து முன்னணி நடத்திய போராட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு தடை பண்ணி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பண்ணாங்க. இப்ப நீதிமன்றத்துல போய் அனுமதி பெற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஏறக்குறைய வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்காங்க. இது பற்றி தமிழ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி சேகர் பாபு சொல்றப்ப அவர்கள்லாம் இந்து அமைப்பினரே இல்ல, பாஜக வந்து திமுக ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்து முயற்சிக்குது, வட மாநிலங்களை போல இங்க வந்து கலவரத்தை வந்து ஏற்படுத்த பாஜக தூண்டுது, தமிழகம் வந்து திராவிட மண், கலவர முயற்சிகளை வந்து இங்க அனுமதிக்க மாட்டாங்க மக்கள், அங்க திருப்பரங்குன்றம் மதுரை பகுதியில இருக்கிற மக்கள் வந்து இந்த கலவர முயற்சிக்கு வந்து துணை போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப சேகர்பாபுடைய இந்த அறிக்கை பாஜக வளர்வதற்கு பெரும் வாய்ப்பு. இந்த திராவிட பம்மாத்திருக்கு பாருங்க, இதனாலதான் பாஜக வளர்வதற்கே வாய்ப்பு இது. இப்ப வந்து கடவுள் மறுப்பு என்பது ஒருவருடைய உரிமை, அது நம்ம தலையிடலை. அதுல வந்து ஒரு மத ஒழிப்புங்கிற மாதிரி வரக்கூடாது இல்ல. இப்ப ஸ்டாலின் போன்றவர்கள், ஈவேரா போன்றவர்கள் இந்து மத ஒழிப்புல தான் இருந்தாங்க. இப்ப நீங்க இந்து மதத்தை வந்து நீங்க கோயிலுக்கு போக மாட்டீங்க, போகாதீங்க, தப்பு. போகாதது ஒரு தப்பே கிடையாது. சிவன் கோயிலுக்கோ திருமால் கோயிலுக்கோ இப்போ போறதில்லை, முருகன் கோயிலுக்கோ ஸ்டாலின் பா வேண்டாம், அது ஒன்றும் போகிறதில்ல.
அது ஒன்றும் தப்பும் இல்லை, அதாவது ஒரு விருப்பம். ஆனால் இஸ்லாத்துக்கு ஆதரவாக நீங்கள் அந்த பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதும் அது பண்ணுறதும் இது பண்ணுறதும் அப்படி பண்ணும்போது எப்படி இருக்கு? இப்பொழுது இந்த பிரச்சனையை எப்படி கையாளணும்? உங்க ஆதரவு எம்பி அது என்ன நவாஸ் கனியா,
நவாஸ்கனி, இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக்.
இந்திய முஸ்லீம் லீக்கு சேர்ந்தவர், ஒரு அவர் வக்ஃபு போர்டு தலைவராக இருக்கிறதா சொல்றாங்க. திமுக தலைமையில் இருக்க ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கவர். அவர் சமாதானம் பண்ணணுமே தவிர அவர் போய் இருந்துக்கிட்டு படிக்கட்டில் உட்காந்துட்டு மட்டன் சாப்பிட்றேன்னு சாப்பிடக்கூடாதுல்ல. அப்ப இந்து முன்னணிக்கு ஒரு தூண்டுகோல், நெகட்டிவான ஒரு இதை உண்டாக்கிடுறீங்கல்ல. எதிர்நிலையிலிருந்து இந்து முன்னணியை உசுப்பி விடுறீங்க. இந்து மதக்காரனை இந்துத்துவ நினைக்கிறவங்கள சாதாரண பாமரன் கூட சேருவான்ல. ஏன்னா அது நம்ம வந்து முருகன் கோயில் திருப்பரங்குன்றம்னா ஃபேமஸாக உலகம் அறிஞ்சது, தமிழ் இந்தியா அறிஞ்சது என்னங்க திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தானேங்க. சிக்கந்தர் தர்கா இருக்குன்னு இப்போ தானேங்க தெரியுது. அது தவறு இல்லை. அவங்க வந்தவங்க யார்? இந்த சிக்கந்தர் ஆப்கான்லேருந்து வந்தவருடைய ஒரு வாரிசு. நம்ம நாட்டை பிடிச்சி ஆண்டாரு போனார், சரி அது வரலாறு. அவருக்கு ஒரு தர்கா இருக்கு, இருக்கட்டும், செஞ்சுக்கோங்க, அவர் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் இப்போ வந்து சிக்கந்தர் தர்கா அங்கே இருக்கு, அவர் ஒரு ராஜா இருந்தாருங்கிறது விளம்பரம் ஆனது அது யாருக்கு? மிகைப்படுத்தி இந்து முன்னணி பண்ண கூத்துல பண்றதுதான் அது. அதை பண்ணிட்டீங்க. இதை நம்ம வந்து அரசு என்பது ஒரு நடுநிலையா இருந்து ரெண்டு பக்கமும் சமாதானம் பாசிஃபை பண்ணி அதை அமைதிப்படுத்தணுமே தவிர ஏதோ இந்துக்களை தூண்டி விட்டாங்கன்னு சொல்ல போனீங்கன்னா என்ன இந்துக்கு எதிராக பேசுறீங்க சேகர் பாபு. அப்ப அவன் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, திமுக என்பது திராவிடம் என்பது கடவுள் மறுப்பெல்லாம் பேசும், இந்து மறுப்பு தான் பேசும், மற்ற மதங்களுக்கு மத தீவிரவாதத்தை ஆதரிக்கும்.
இப்ப
அது சேகர் பாபுடைய பேச்சு அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
இப்ப இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவம் வந்து பாசக இங்க வளர்வதற்கு உதவுது, அதை வந்து தடை பண்ணுவோம் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தை வந்து ஏற்கனவே இப்ப பழனி முருகன் கோயில் வந்து குடமுழுக்கு நடந்தப்ப இப்ப நீங்க தெய்வ தமிழ் பேரவை ஒருங்கிணைப்பாளர் இருக்கீங்க, அதன் சார்பா வந்து தமிழ் வெளியில குடமுழுக்கு நடத்துது. ஆனால் தமிழ் வழி குடமுழுக்கு வந்து அங்க நடத்தப்படலை. ஒரு புறம் வந்து இந்த சமஸ்கிருதத்துக்கும் ஆரியத்திற்கும் ஆதரவாக இருந்து கொண்டு இன்னொரு புறம் வந்து இது போல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்ற இந்த போக்கை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாங்க, அது ரெண்டும் கட்டம். அது ரெண்டும் கட்டம். அதுவே அது அந்த அழிவுக்கு வழி அடிக்கிறது. தமிழை அனுமதிக்கிறது இல்லை. அனைத்து சாதியின் அர்ச்சகராக குழி தோண்டி புதைச்சாச்சு. சாதனை பட்டியலில் அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு ஒரு திட்டம் இருந்துச்சுல்ல, அதை சொல்றதே இல்லை ஸ்டாலின். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அந்த கபாலீஸ்வரர் கோயில் ஆரம்பிச்சதை, ஆனா அக்ரஹாரம் விரும்பவில்லை என்னோட மூடிட்டேன். அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகிறது அக்ரஹாரம் எதிர்த்து வழக்கு போட்ட உடனே சமாதான கோர்ட்லேயே இனிமேல் புதுசாக யாரையும் போடுறதில்லை. ஆகம கோயில் எது ஆகம இல்லாத கோயில் எதுன்னு பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆகம குடும்பத்தை சேர்ந்தவன போன அந்த ஆகமம் எந்த குடும்பம் நம்ம கண்டோம். அதுல அக்ரஹாரத்துக்கு ஆதரவா நீ செயல்பட்டு இருக்க. ரெண்டு குதிரைகளை சவாரி பண்ற, இஸ்லாம் குதிரையிலையும் சவாரி பண்ற, இங்கிட்ட இந்து இந்துத்துவா குதிரையிலையும் சவாரி பண்ற. அது வந்து கால் ரெண்டு காலம் ஒடிஞ்சாலும் ஒடிஞ்சு போயிடும். ஏன்னா அது ரொம்ப நாளைக்கு அந்த நாடகம் நிலைக்காது. இனி அப்படி என்ன இங்க இருக்கிற நீங்க ஒரு தமிழர் ஆன்மீகத்துக்கு இருக்கியா நீ?
தமிழ் மொழி அர்ச்சனை மொழியாக தகுதி இல்லாத மொழிங்கிறான், நீ ஒத்து போற. தமிழன் வந்து தகுதி உள்ள தமிழனும் அர்ச்சகர் ஆகக்கூடாதுங்கிறான் அக்ரஹாரத்தில் உள்ளவன், அதுக்கு நீ ஒத்து போற. இந்த கொள்கையெல்லாம் உள்ளவன் இந்துத்துவா. யாரு இந்துத்துவா? இந்து முன்னணி, பிஹெச்பி, பாஜக, அண்ணாமலை, தமிழிசையெல்லாம் எது? தமிழன் அர்ச்சகர் ஆகக்கூடாது, தமிழ் மொழி அர்ச்சனை ஆகக்கூடாது என்ற கூட்டம் அது. அண்ணாமலை, தமிழிசை, நம்ம என்ன சீனிவாசன் இருக்கு இதுல கோயம்புத்தூர் வானிலை சீனிவாசன், நீங்க எல்லாம் தமிழ் குடும்பத்துல பிறந்துட்டு தமிழ் ஆகாதுன்னு சொல்ற கட்சியில இருக்கீங்க.
ராம சீனிவாசன், வானதி சீனிவாசன்.
அவனுக்கு தானே நீ திராவிட சேவை பண்ற. நாங்க தெய்வத்தமிழ் பேரை வச்சு ஒரு இடத்துலயும் போராடுறோம், கைதாகிறோம். இந்த வச்சிருக்கோம் திருச்செந்தூர்ல போராட்டத்துக்கு இருக்கிறோம். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு. அது தமிழ்ல பாதி நடத்தணும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு, தமிழ்ல நடத்து பாதி, பாதி சான்ஸ்கிருதம் நடத்துன்னு சொல்லி எல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டுட்டோம். நம்ம தமிழ் தமிழ் தெய்வத்தமிழ் பேரவை, தமிழ் தேசிய பேர் இயக்கம், நாம் தமிழர் கட்சி, அவருடைய வீரத்தமிழர் முன்னணி எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்தது அந்த வேலையை தொடங்க போறோம். பார்ப்போம் நீங்க என்ன பண்றீங்க. சேகர் பாபு, ஸ்டாலின் எல்லாம் தமிழுக்கும் தமிழனுக்கும் ஆதரவா இருக்கியா, நீ அக்ரஹாரத்துக்கு ஆதரவா இருக்கியா? ஏற்கனவே மேக்கப் கலைஞ்சிருக்கு ஸ்டாலின், அக்ரஹாரத்துக்கு ஆதரவா இருக்கு, திராவிட மேக்கப் எல்லாம் கலைஞ்சிருக்கு. இப்போ வந்து இவங்களை வந்து சாடி இதை சாடுற, இதை நடுநிலையா இருந்து தீர்மானிக்க வேண்டியது. இந்த மாதிரி அது மாதிரி பண்ணாதீங்க, இது மாதிரி பண்ணாதீங்க. முஸ்லீம் நீங்களும் வந்து அது மாதிரி போய் படாடகம் பண்ணாதீங்க. எப்பவும் போல கொண்டாடி இருக்கீங்கல்ல சிக்கந்தர் தர்காவில், எப்போ நீங்க கொண்டாடி இருக்கீங்க, அது மாதிரி கொண்டாடுங்க, அது தடை செய்ய வேண்டியதில்லை. வந்து படாடகம் பண்ணிக்கிட்டு போய் போஸ்டர் போட்டுக்கிட்டு, யாரு பேரும் இல்லை, அந்த நவாஸ்கனி இன்னொரு யாரோ ஒருத்தர் போஸ்டர் போட்டுக்கிட்டு நீ வந்து இதை வம்ப வம்ப உண்டாக்குனது என்ன, யாரு அவர்களுக்கு தேவை. இப்ப இதுல என்னன்னா இன்னசென்ட் இந்துக்கள் இருக்காங்கல்ல, சாதாரண ஆட்கள்லாம் பல்லாயிரக்கணக்கில் கூடினாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, எப்படி அவங்க என்ன தெரியும்? ஏய் நம்ம திருப்பரங்குன்றத்துல நம்ம சாமி கும்பிடக்கூடாதான், முஸ்லீமுக்கு தான் சாமி கும்பிடுங்கிறாடா, அப்படிதானே போய் சேர செய்தி. அதுக்கு இடம் கொடுக்காம நடந்துக்கணும்ல, சேர் நடந்துக்கணும்ல. நீ தான் கைத்தடியாச்சு, அக்ரஹாரத்தை கைத்தடியாச்சு சேகர் பாபு. ஆ அப்ப என்னாச்சு, தூண்டி விட்டீங்க, இவனை தூண்டி விட்டீங்க. அவங்க வந்து ஒரு சில மணி நேரங்கள்ல ஆயிரக்கணக்கான பேர் தட்டாங்க. அது ஏன்னா இன்ஸ்டிங்டா இருக்கு மத உணர்வு. போய் சொல்லி பாடம் நடத்தி எல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. மத உணர்வு ஆன்மீகத்துக்கு எதாவது எதிராக இருக்குன்னாக்க எவன் பண்ணாலும் சரி மக்கள் திரண்டுறோம். அதுதான் அவன் பயன்படுத்துறான், சூழ்ச்சியா ஆரியன் பயன்படுத்துறான். நம்முடைய தமிழ் மொழியும் தமிழனும் தமிழச்சியும் தீண்டாதவர்களங்க ஆரிய ஆன்மீகத்துல. நம்ம ஊர் கோயில்ல நம்ம கோயில்ல அதை மாத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கல. நீ ஏதோ வகுப்புவாத நான் கிழிக்கிறேன்னு சொல்றது யாரை ஏமாத்துற? தமிழர்களை ஏமாத்துறதுக்கு போடுற திராவிட வேஷம் அது. நான் பாக்குறேன் எடுக்கிறேன் அப்படிங்கிறது அக்ரஹாரத்தை கையாள் நீங்க எல்லாம் ஸ்டாலின்னு நம்ம சேகர் பார்ப்போம். ஆமா,
இப்ப இந்த மதுரையில வந்து அண்மையில அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக பெரும் திரளா மக்கள் திரண்டு ஏறக்குறைய அந்த திட்டமே இன்னைக்கு கைவிடப்பட்டிருக்கு. இப்படி மக்கள் திரளை வந்து மடை மாற்றுவதற்காக இப்ப வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க, ஒரு மத மோதலை உருவாக்குறதுன்னு அப்படி ஒரு கருத்து நிலவுது. அதை பத்தி என்ன கருத்து?
யாரு மதம் முதல்ல உருவாக்குறது யார் கையில் எடுத்தது?
இல்ல இந்துத்துவ சக்திகள்.
அங்க வந்து அந்த மக்கள் போராட்டங்கள்.
இந்துத்துவ சக்திகள்ங்கிறது ஆரியத்துவ சக்திகள். அது என்னன்னாக்கா எப்பவுமே என்ன ஆரிய பிராமணிய சக்திகள் அது. அது எப்பவுமே என்ன பண்ணணும்னா எங்க இடுக்கு கிடைக்குதோ அதை கிளப்பி விட்டுறது. அதுக்கு அறம் தர்மம்னு சொல்லுவோம். தரம் அறம் ஒழுக்கம்லாம் கிடையாது. எந்த பிரச்சனையிலையும் தலையிட்டு வம்பு பண்ணி அதை பெருசாக்கி உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஆள்களை வச்சுக்கிட்டு தனக்கு ஆளை சேர்த்துங்க. அதுதான் அது. அதுக்கு வந்து அந்த போர் அறம்ங்கிறது கிடையாதுங்க. அதுக்கு எல்லா கெட்ட பழக்கத்திலேயே அது போர் நடத்தும். அது அதுதான் அந்த அனுகூல சத்திர போர் முறையே சொல்லுவேன் நான், திருதராஷ்டிர ஆளுங்கணும்னு எல்லா வகையிலும் இது பண்ணும். அது மாதிரி அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ வாய்ப்பு கிடைச்சிது. நவாஸ்கனியை இன்னொரு ஆள் பிரபலமான ஆட்களை போய் பண்ணிங்க, கூட கூத்தடிச்சிங்க. அவன் இறங்கி வந்துட்டான், நேரடியாக வந்துட்டான் அந்த ஆட்கள். அந்த அளவு நவாஸ்கனி ஏன் போகணுங்கிற அந்த இடத்துல இணக்கம் பண்ண போ. நீ முஸ்லீம் லீக் தலைவர், நம்ம ஒரு இதில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, செக்குலரிசம் நம்ம வந்து சமாதானப்படுத்தணும். இப்போ நம்ம நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவை வச்சுருக்கோம். சிவன் கோயில், முருகன் கோயில், அல்லது திருமால் கோயிலில் தமிழ் அர்ச்சனை பண்ணணும், நம்ம கிராமப்புற தெய்வங்களுக்கும் தமிழில் பண்ணணும்னு சொல்கிறோம். அப்போ அது நடைமுறையில் சட்டப்படி இந்து மதத்தில் ஒரு பிரிவு தான் அது. இந்து சமய அறநிலையத்திட்ட தான் கோரிக்கை வைக்கணும். அதே சமயம் பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் சமாதானப்படுத்தணும். இந்த ஆர்எஸ்எஸ் மாதிரி இந்து சமய இந்து உணர்வை தீவிரப்படுத்தி விட்டு முஸ்லீம் எதிர்ப்பை உண்டாக்கி விடுறது, இன்னொருத்த எதிர்ப்பை உண்டாக்கி விடுறது கூடாது. அப்படித்தானே இருக்கணும். அப்படியே நீ ஆட்சி நடத்துறவங்க இல்லை, அது மாதிரி இல்லை. அப்போ இது வந்து நான் உங்களை பார்க்குறேன் எடுக்கிறேன்னு சேகர் பாபு பேசினா என்ன அர்த்தம்? அது மேலும் தூண்டி விடுறது தான். தூண்டி விடுறது உங்களுக்கு திராவிடத்துக்கு பாதிப்பு வரும். உங்களுக்கு கவலை இல்லை. அதை பற்றி அனுபவிச்சு சொல்லும் போது ஐம்பது வருஷம் ஐம்பது அறுபது வருஷம் ஆண்டாச்சு. தமிழ் இனத்துக்கு தான் பாதிப்பு அது.
ஐயா, இப்ப இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையோட துவக்கம் வந்து அங்க ஒரு கோழி பலியிடுவது தடை செய்தாங்க அப்படின்றதான். ஆனால் வந்து ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, முருகனுக்கு வந்து இயல்பிலே வந்து ஆஹ் பலியிடுற பழக்கம்ன்றது உண்டு, அதற்கு வந்து இலக்கியத்திலே வந்து சான்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இந்த ஆடு கோழி பலியில பலியிடுவது என்பது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, இதை தடை செய்யக்கூடாதுன்ற ஒரு பார்வை இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன கருது?
அதான் சொல்றேன், இப்போ ஏற்கனவே இது நடந்துட்டு தானே இருந்திருக்கு. எத்தனை வருஷம், பதினாலாம் நூற்றாண்டுலேருந்து அவர் இறந்தது பிறகு ரொம்ப நாளாக நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. பல நூற்றாண்டுகள் நடந்திருக்கு. வெளியே தெரியாம தான் நடந்திருக்கு. வெளியே தெரியாம நம்ம ரகசியமாக பண்ணுறதில்ல, இயல்பாக பண்ணியிருக்காங்க, சகஜமாக விட்டுட்டு இருக்காங்க. நீங்க அதை படாடாவம் பண்ண போகும்போது தான் இப்போ வருது. அதை விட இவன் பார்த்துட்டே இருக்கான். ஆரியத்துவ சக்தி இருக்குல்ல, பாஜக, இந்து முன்னணி, விஹெச்பி, இவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்பத்தி மாதிரி ஏதோடா பிடிச்சி கிளப்பி விடலாம், சின்ன ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி விடுறது, அதான் அவன் வேலை. அந்த மாதிரி அவன் பண்ணி விட்டாங்க. அதை அதுக்கு தகுந்தாப்புல நீ ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க, ஒரு நடுநிலை தவறி ஆட்சி நடத்துகிற வந்து இப்போ அவங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு இடத்த மாற்றி இந்த இடத்த பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு போட்டாங்க.
அப்போ அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, நீதிமன்றம் சொல்லி ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ பேர் திரளுது. ஏன்னா அவன் மனசுல உணர்வார், வெறுமனே இவங்க எல்லாம் திட்டமிட்டு சூதா திட்டுறாங்கல்ல. நம்ம திருப்பரங்குன்றத்துல எப்படிடா அப்படிடா அப்படின்னு சொன்னாலும் சாதாரண ஆணும் பொண்ணும் திரளும். அது இயல்பூக்கமா இருக்கு ஆன்மீக உணர்ச்சி என்பது அவங்களுக்கு. அதை சூதா பயன்படுத்துது இந்துத்துவா. அதுக்கு நீ இடம் தரக்கூடாதுல்ல. அது இல்லை பண்ணி விட்டீங்க, அதை க சரியா கையாளலை. கையாளாகும் போது அவங்க அதை கிளப்புறாங்க. இப்பொழுதாவது அவர்களும் செய்ய வழிபடட்டும். சிக்கந்தர் தர்கா வழிபாடு என்பது அவங்க நடத்தட்டும். இந்த இது வந்து திருப்பரங்குன்றம் எப்பவும் போல அது நடக்கட்டும். அங்கேயும் மோதல் கீதல் பண்ணிக்காம இயல்பா அவங்கவுங்க தன்னடக்கமாக செஞ்சுக்கிட்டு போங்க. நீயா நானான்னு பார்க்காதீங்க. ரெண்டு பேரும் இருந்திருக்கீங்க சங்க காலத்துலேருந்து காலங்காலமாக அதே முருகன் கோயில் இருந்திருக்கு. இது வந்து முஸ்லீம் படையெடுப்புனால உங்களுக்கு வருது இப்போ இங்கே. அதனால முஸ்லீம் படையெடுத்து நீங்கள் ஆண்டு இருக்கீங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லவில்லை, அது இருக்கட்டும். எல்லாம் ஏதோ வந்து மற்றெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி அகம்பாவம் இஸ்லாத்துக்கும் வரக்கூடாது, முஸ்லீம் தீவிரவாதியோட. இப்போ உதாரணமாக அலகாபாத்தை வந்து பிரயாக்ராஜ்னு பாஜக மாற்றிருக்கு. பார்க்குறவங்க என்ன தெரியும், ஏன்டா இந்துத்துவால மாத்தினான்னு. முதல்ல மாத்தினாள் யாரு? பாபர், அக்பர் இவங்கிறாங்க. பிரயாக்ராஜ் தான் இருந்தது. அதை அலகாபாத்னு அவங்க முகலாய ஆட்சியில தான் மாத்தினாங்க. வெளியிலேருந்து வந்தவங்க எல்லாம் வெளியிலேருந்து வந்த ஆட்கள். இந்தியாவுக்கு அந்த இந்த மண்டலத்துக்கும் அவங்க சம்பந்தம் இல்லை. பாபருக்கும் சரி அக்பருக்கும் சரி வெளியிலேருந்து வந்தவங்க மாத்துறீங்க. அப்ப நீ மாத்திக்கிட்டு இருக்கும்போது அவன் அடுத்த வந்து அவன் மாத்துறான். இப்ப நம்ம என்ன நினைக்கிறான், அடுத்த வந்து நம்மளை மாத்திக்கிட்டே இருப்பான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருப்பான். யார் முகலாய படையெடுத்தவனும் நம்மளை மாத்திக்கிட்டு இருப்பான், ஆரியத்துவாதியும் மாத்திக்கிட்டு இருப்பான். நம்ம இந்த ரெண்டு கட்சியில ஒண்ணுல சேரக்கூடாது. நம்ம ஒரு உண்மையின் பக்கம் நிக்கணும். தமிழ் இனத்தை பாதுகாக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கணும். தமிழ் இனத்துக்கு இந்து மதமும் உண்டு, இஸ்லாம் மதமும் உண்டு, கிறிஸ்துவமும் உண்டு. புரியுதா? இதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. தமிழ் இனத்துக்கு இந்த மூன்று மதம் இன்னைக்கு பெரிய மதங்களா இருக்கு. வேற சின்ன எண்ணிக்கையில வேற மதம் இருந்தாலும் இருக்கட்டும், அது அவங்க விருப்பம். அதனால நம்ம வந்து ஒரு சைடு எடுத்து இந்து மதம் மட்டும்தான் இருக்கணுங்கிற பாஜக கருத்துலையும் போயிடக்கூடாது. இந்து மதம் அழிஞ்சா பரவாயில்லைங்கிற திராவிட கருத்துலையும் போயிடக்கூடாது. இந்து மதம் அழிஞ்சா பரவாயில்ல திராவிட கருத்துனா இது இந்துத்துவம் வளர்வதற்கு தீவிரமா தீவிரத்தை உண்டாக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுநிலையா இருங்க. மத உரிமை அவங்களுக்கு உண்டு. ஒருத்தரை ஒருத்தர் இது பண்ணிக்காம பாருங்க. அடுத்தது இஸ்லாம் மதத்துல உள்ளவங்க எல்லாம் தன்மயமாக்கணும்னு வரக்கூடாது. இந்த ஊர்ல இருந்து உருவான பல்லாயிரம் ஆண்டுகளாக உள்ள மதங்கள் இருக்கு, கடவுள் இருக்கு, அதுக்கும் அதுவும் இருக்கணும். உங்க கருத்துப்படி அது தப்பா இருக்கலாம், செல்லாதா இருக்கலாம்.
உங்க தெய்வம் இந்துக்கள் கருத்துப்படி செல்லாதவங்க மோதிக்காத ரெண்டும். அது அவன் விருப்பம், உரிமை. அந்த நிலையில் ரெண்டு பேரும் பக்குவத்தை கடைபிடிக்கணும். இந்துக்களும் சரி, முஸ்லீமும் சரி.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.